الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரபி, அரபு இலக்கியத்தை சார்ந்த முக்தாராத் கிதாபை நாம் படித்து வருகிறோம். ஏற்கனவே மேலே சொல்லப்பட்டது போன்று இதில் பல கிதாபுகளுடைய கட்டுரைகள் ஒன்று சேர்க்கப்பட்டு அரபு இலக்கியங்களின் முறைகளை தெளிவாக தெரிந்து கொள்ளும்படியாக, எளிதான முறையில் புரிந்து கொள்ளும்படியாக இதில் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லா, இந்த அல் முக்தாராத் பாடம் நமக்கு வரிசையிலே நாம் 60வது பாடத்தை அடைந்திருக்கிறோம். இதன் மூலம் நமக்கு அரபியினுடைய போங்குகள், அரபிய காலத்துடைய இந்த வார்த்தைகள், அவர்கள் புழக்கத்திலே ஈடுபடுத்தக்கூடிய இந்த உணர்வுகள் நேரத்திலே, கோபதாப நேரத்திலே, இவ்வாறு ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு தெளிவான முறையிலே இந்த கிதாபின் மூலம் விளங்கப்படுத்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லா, இது ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனம் சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இது மிகப்பெரிய சேவைக்குரிய செயலாகும். இந்த செயல் அல்ஹம்துலில்லா மாபெரும் நன்மைக்குரியதாக இருக்கிறது, மிக பெரும் நன்மைகளை ஈட்டித்தரக்கூடியதாக இருக்கிறது. இது போன்ற நன்மையான காரியங்களில் நாம் ஒன்று சேருவோம் என்னும் நன்மையில் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்களுடைய ஆதரவுகளை கருத்துக்கள் மூலமும் இன்னும் தங்களுடைய ஆலோசனைகள் மூலமும், அதுபோன்று அல்லாஹு தாலா தங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய செல்வங்கள், அல்லாஹு அருளிலுள்ள உங்களுக்குரிய அந்த அருள் பாக்கியங்களை கொண்டும் எவ்வளோ முடியுமோ, எந்த அளவிற்கு நலவான காரியங்களை செய்ய விரும்புகிறீர்களோ நன்கொடைகளை தந்து உதவி செய்யுங்கள். அல்ஹம்துலில்லா, அந்த நன்கொடைகளை அனுப்ப வேண்டிய அந்த அட்ரஸ், அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் QR ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாங்கள் தங்களால் இயன்ற உதவிகளை, நன்கொடைகளை வழங்கி அல்லாஹுவின் அருளையும் கிருபையும் பெற்றுக்கொள்வோமாக. அல்லாஹ் அதற்கு அருள்பாலிப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஹதீசுன் நாசி லி அபி ஹையானி தௌஹீதி ஜாமிஅத்துர் ரகீப் இஸ்லாமியா. நாம் இந்த ஹதீசுன் நாசி மக்களின் பேச்சு என்ற தலைப்பின் கீழ் ஐந்து பாகங்களை முடித்து ஆறாவது பாகத்திலே நாம் நுழைந்திருக்கிறோம். இது இதனுடைய கடைசி முடிவின் பக்கம் நெருங்கியிருக்கிறோம். இதில் நமக்கு முன்னிருந்து பல விஷயங்கள் பேசப்பட்டன, பல நிகழ்வுகள் நமக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டன, பல விஷயங்கள் உபதேசமாக நமக்கு இங்கு தரப்பட்டன. அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு ஷேഖுகளாக சந்தித்து சந்தித்து ஒவ்வொருவரிடமிருந்தும் நிராசையாகி அவர்களை ஒன்று பெரியதாக நினைத்து சென்று திரும்பி போய் பார்த்தால் ஒன்றுமில்லாதது போல் தெரிகிறது. எனவே அங்கிருந்து திரும்பி இவ்வாறு ஒவ்வொருத்தராக திரும்பிய கடைசியிலே அபுல் ஹசன் அல் ஆமிரி என்பவரிடம் சந்திப்பு ஏற்பட்டதற்கு பிறகு ஒரு ஆறுதலான விஷயங்கள் இன்னும் பல நலவான உபதேசங்களை அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டு சந்தோஷமடைந்த நிலையிலே மன திருப்தியோடு திரும்பக்கூடிய அந்த கடைசி விஷயங்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். இதிலே ஏற்கனவே உதாரணங்கள் சொல்லப்பட்டது போன்று ஒரு தொழுகையாளியுடைய உதாரணம் சொல்லப்பட்டது. இரண்டு தொழுகையாளிகள் ரெண்டு பேரும் ஒரே செயலை செய்கிறாங்க. ஒரு அமல், தீனுடைய அமலை ரெண்டு பேரும் செய்கிறாங்க. அந்த செய்யும் பொழுது அதில் ஒருவருடைய செயல் ஒரு அந்தஸ்திற்கு போகிறது, மற்றொருடைய செயல் இன்னொரு அந்தஸ்திற்கு போகிறது. இதுதான் இங்கு நமக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். உதாரணமாக ரெண்டு தொழுகையை ஒரு தொழுகிறாங்க. ஒருத்தருடைய செயல் புகழுக்குரியதாயிருது, இன்னொருத்தருடைய செயல் இகழுக்குரியதாயிருது. இப்போ ஒரு தொழுகையை தொழுகிறாங்க, ஒருத்தர் ரெண்டு, அதாவது கிபிலா முன்னோக்கி தான் தொழுகிறாங்க. ஒருத்தர் முதல்ல ஒருத்தர் எப்படி கிபிலா முன்னோக்கி தொழுகிறார், எல்லாருமே அப்படித்தான். ஆனால் அவருடைய உள்ளம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் இஹ்லாஸோடு இருக்கு. இபாதத்தில் இஹ்லாஸ் கொண்டு இருக்கு, அல்லாஹ்வுக்காக தன்னுடைய தொழுகையை அமைச்சிருக்காரு. இதே நேரத்தை இன்னொருத்தரும் கிபிலா முன்னோக்கி தான் தொழுகிறார், கிபிலாவுடைய திசையை திருப்பி தான், திசையில நின்று தான் தொழுகிறார். இப்போ கிபிலாவுடைய திசையை திரும்பி நின்று தான் தொழுகிறார். அப்போ அவர் தொழுகும் போது அவருடைய உள்ளத்துல வேற சிந்தனைகள், வேற எண்ணங்கள் வருகிறது. உதாரணமா எந்த அளவுக்குன்னு சொன்னா, உதாரணம் அவங்க கொடுக்குறாங்க, அவருடைய சிந்தனை அடுத்தவங்களுடைய அந்த ஜேப், அவங்களுடைய அடுத்த இருக்கக்கூடிய அந்த பொருளின் பக்கம் ஆசை, அதனுடைய தேட்டத்தின் பக்கம் செல்கிறது. இருக்கக்கூடியது தொழுகையில, ஆனா அவருடைய உள்ளத்தினுடைய திசை, கவனம், சிந்தனை எல்லாம் வேறு விஷயத்தின் பக்கம் செல்கிறது. அப்படி என்றால் இவருடைய செயல் இருக்கிறது இங்கு இழிவாக்கப்பட்டதாக, அதாவது கேவலமானதாக ஆகிவிடுகிறது, இகழப்பட்டதாக ஆகிவிடுகிறது. அதைத்தான் நீங்க சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை பிரிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க ஒவ்வொரு விஷயத்திலையும், அதாவது அவங்க சொல்லக்கூடிய விஷயம், வெளிரங்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய உள்ரங்கத்தை பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு அந்தஸ்து கொண்ட தர்ஜா, இது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயம் அல்ல. அப்ப என்னது, உள்ரங்கத்தை பாருங்கன்னா அவங்களுடைய வெளி செயலை மட்டும் வச்சு என்ன செய்யாங்க, முடிவு செய்யாதீங்க, உள்ளுக்குள்ள எப்படி இருக்கிறாங்கிறதையும் தெரிந்து கொள்ளணுங்கிறாங்க. அதை சொல்லிட்டு சொல்றாங்க, ஒருத்தருடைய உள் வெளி ரெண்டுமே சரியாக இருக்கு, உள்ள என்ன இருக்குதோ நல்ல விஷயங்கள் வெளியிலேயும் அதே தான் இருந்துச்சுன்னு சொன்னா அது வந்து என்ன செய்வாங்க, அது ஒரு பெரிய ரஹ்மத்துடைய விஷயம். அது நல்ல விஷயத்துல இருந்தா ரஹ்மத். ஆனால் அதே நேரத்துல அது ஹக்குடைய விஷயத்துல உள்ள ஒன்று இருக்கிறது, வெளியில மற்றொன்று இருக்கிறது என்றால் அது ஒரு என்னது, அது தனிமை அப்படின்னு அர்த்தம். அதாவது வெளியில பார்த்தா அவர் ஒன்றும் தெரியல, ஏதோ சாதாரண ஆள் மாதிரி இருக்கிறார். நான் உள்ளுக்குள்ள பார்த்தா அவருடைய இஹ்லாசு, தக்குவா, உயர்வு இதெல்லாம் கூட அதிகமாக செல்கிறது. அப்போ இப்படிப்பட்ட நிலையில உள்ளவரை பார்க்கும்போது இவருடைய விஷயம் வந்து உதாரணம் சொல்ல போகணும்னு சொன்னால் அது இன்ஷால்லா சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பார்த்தாலே தெரியும். அப்படிப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. உதாரணமாக ஹஸ்ரத், அது இன்ஷால்லா அந்த இடத்துல வரும்போது பேசிக்கொள்வோம். அடுத்ததாக அதாவது பாத்திலுடைய விஷயத்துல உள்ளுக்குள்ள வந்து ஒன்று இருக்குது, வெளியில ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அது அவருக்குரிய வழிகேடு. அது வழிகேட்டில் போறாருன்னு அர்த்தம். ஏன்னா உள்ள வந்து என்னது, உள்ள ரொம்ப கசப்பா இருக்கு, வெளியில பார்த்தா அழகா தெரியுது, இது வழிகேடுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு அந்தஸ்துக்குரிய விஷயங்கள். இது அவங்கவுங்களுடைய தகுதிக்கேற்ப கிடைக்கும். இதுல யாருக்கு உண்மையான முறையில் தகுதி இருக்குதோ அவங்களுக்கு தான் இது கிடைக்கும். தகுதி இல்லாதவங்களுக்கு எந்த பங்கும் இல்லை என்பதாக சொல்லிட்டு அப்போ இந்த ஷேக் சூஃபி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்மே சத்தியமா என்னது, அந்த ஹக்கீம், அதாவது இங்கேருந்து போன கூட்டத்தில் உள்ள அந்த தலைவர் சொல்றாரு, இங்கே வந்து இந்த ஹான்காஹ்லேருந்து போனாங்கல்ல ஒவ்வொரு ஆளாக தேடி தேடி. அப்போ அவர் சொல்றாரு, நாங்கள் கடைசியாக பார்த்த அந்த ஹக்கீம் நுணுக்கம் நிறைந்தவர் அபுல் ஹசன் ஆமிரி அவர்கள் எங்களுடைய காதுகளை அழகான விஷயங்களை கொண்டு நிரப்பிவிட்டார். இன்னும் எங்களுடைய உள்ளங்களையும் என்ன செஞ்சார், திருப்தியாக நிரப்பிட்டார். நாங்கள் எப்படி நிராசையாக திரும்பி வந்து கொண்டிருந்தோம், இவரை சந்தித்ததற்கு பிறகு எங்களுடைய நிராசையை பயனுள்ளதாக மாற்றி எங்களை உறுதியோடு, அதாவது ஒவ்வொரு விஷயத்திலையும் நல்ல முறையில் உறுதியோடு இருக்கணும், முயற்சி செய்யணும், நல்ல விஷயங்களை அடையிறதுக்கு தன் இந்த உலகத்துடைய விஷயத்தை விட எனது மறுமையுடைய விஷயத்தின் பக்கம் முன்னோக்கணுங்கிற கவனத்தை எங்களுக்கு திசை திருப்பியவராக எங்களை வழி அனுப்பி வைத்தார் என்பதாக அந்த ஷேகை பற்றி இந்த சூஃபி அவர்கள் கூறுகிறார்கள். இது சம்பந்தமான விஷயங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் உள்ளே பாடங்களில் பார்க்க போகிறோம். வாருங்கள், உள்ளே செல்வோம், பாடத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وقد يتشابه الرجلان في فعل وأحدهما مذموم والآخر محمود.
இரண்டு மனிதர்கள் ஒரே செயலிலே ஒப்பாகிறார்கள் சில நேரம். அதை பற்றி தான் இங்கே பேசப்படுது. வாஹதுஹுமா, அவர்கள் இருவரில் ஒருவர், ரஜுலான் என்பதன் பக்கம் அந்த ஹுமாங்கிற லமீர் திரும்புகிறது. அந்த இருவரில் ஒருவர் மதுமூமுன், இழிவாக்கப்பட்டவராக இகழப்பட்டவராக ஆகிவிடுகிறார். வல் ஆஹரு, அந்த இருவரில் மற்றொருவர் இரண்டாம் அவர் மஹ்மூதுன், புகழப்பட்டவராக ஆகிவிடுகிறார். செயல் ஒன்று, அதிலே இகழப்பட்டவர் இன்னும் புகழப்பட்டவர். வகது ரஐனா முசல்லியன் இலல் கிபிலத்தி. இந்த கதுங்கிறது மாதிக்கு முன்னால் நம்ம சொன்ன மாதிரி திட்டமாகங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். திட்டமாக நாம் பார்த்தோம் முசல்லியன் தொழுகையாளியை, இலல் கிபிலத்தி கிபிலாவின் பக்கம் முன்னோக்கி தொழக்கூடிய தொழுகையாளியை பார்த்தோம். வ கல்புஹு முஅல்லகும், அவருடைய உள்ளம், அந்த முசல்லி தொழுகையாளியுடைய உள்ளமாகிறது, முஅல்லகுன் அதாவது தொடர்பு பட்டதாக இருக்கிறது. பி இஹ்லாஸில் இபாதத்தி, இபாதத்துடைய மன தூய்மையை கொண்டு தொங்க விடப்பட, அல்லக்கையோ அல்லிக்குன்னு அசல தொங்க விட்டான்னு அர்த்தம். இந்த இடத்துல முஅல்லகுனா தொடர்புடையது, தாலிக் அதாவது அதனோடு தொடர்புடைய தொடர்பாக்கப்பட்டதாக இருக்கிறது. அது இபாதத்துல என்ன இருக்குது? இஹ்லாஸ் இருக்குது, அல்லாஹ்வுக்காக. ஆஹர இலா ஜானிபிஹி, மற்றொருவர் இலா ஜானிபிஹி, இந்த முதலாவது தொழக்கூடிய அந்த தொழுகையாளிக்கு அருகாமையில் அவரின் பக்கம் நின்று கொண்டு தொழுது கொண்டிருக்கிறார். அயதன் யுஸல்லி இலல் கிபிலத்தி, அவரும் கிபிலா முன்னோக்கித்தான் தொழுது கொண்டிருக்கிறார். வ கல்புஹு, ஆனால் இன்னும் அவருடைய உள்ளமோ, அதாவது யுஸல்லி இலல் கிபிலத்தினா முதல் முசல்லிக்கு அருகாமையில் நின்று கொண்டு கிபிலாவை முன்னோக்கி தொழுகிறார். வ கல்புஹு ஃபீ துர்ரின், ஆனால் அவருடைய உள்ளத்திலே திருட்டினுடைய அந்த தன்மை இருக்கிறது. மாஃபி கும்மில் ஆஹரி, மற்றவருடைய அருகிருப்போரின் சட்டை பையில் உள்ளதை திருடுவது அவருடைய உள்நோக்கமாக இருக்கிறது. இப்போ இதுதான் ரெண்டு பேருடைய நிலையை சொன்னாங்க. அப்படி இந்த ரெண்டு நிலையில ஒருத்தர் யாரு இஹ்லாஸான முறையில தொழுகை நிறைவேற்றுறாரோ அவருக்கு என்ன இருக்குது? சொர்க்கம். அவருக்கு வந்து அவருடைய தொழுகை புகழப்பட்டதாக இருக்குது. யார் வந்து தன்னுடைய அந்த சிந்தனை வேற பக்கம் பார்க்குறாரு, மற்றவருடைய அந்த பாக்கெட்டின் பக்கம் பார்க்குறாரோ அவருடைய தொழுகை இகழப்பட்டதா இருக்கு. இப்ப சொல்றாங்க, ஃபலா தந்துரு மின் குல்லி ஷையின் இலா லாஹிரிஹி இல்லா பாத அன் தசிலு பி நதரிக்கும் இலா பாத்தினிஹி. ஃபலா தந்துரு, நீங்கள் பார்க்காதீர்கள், மின் குல்லி ஷையின் ஒவ்வொரு வஸ்துவிலிருந்தும், இலா லாஹிரி அதனுடைய வெளிப்படையை மட்டும், வெளிப்படையின் பக்கம் மட்டும் பார்க்காதீர்கள். இல்லா தவிர, பாத பிறகே தவிர, இல்லா பாதன பிறகே தவிர, இல்லா பாத அன் தசிலு நீங்கள் அடைந்ததற்கு பிறகு, பினதரிக்கும் உங்களுடைய பார்வையை கொண்டு நீங்கள் அடைந்ததற்கு பிறகே தவிர, இலா பாத்தினிஹி அதனுடைய உள்ரங்கத்தை, இந்த ஹூங்கிற லமீரு ஷைக்கு போதும். அப்போ அதனுடைய உள்ரங்கத்தை உங்களுடைய பார்வையை கொண்டு அடைந்ததற்கு பிறகே தவிர அதனுடைய வெளிரங்கத்தின் பக்கம் ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் நீங்கள் பார்க்காதீர்கள். அப்படின்னா வெறும் வெளிரங்கத்தை மட்டும் பார்த்து எதையும் முடிவு செய்யாதீர்கள், உள்ரங்கத்தை முதல்ல பாருங்க என்பதாக சொல்றாங்க. அப்ப இது ஒரு நிலை, இது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயம் அல்ல. இது வந்து யாருக்கு இருக்குதுங்கிறதையும் கடைசி சொல்லுவாங்க, இது எப்படிப்பட்டவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மேலேருந்து அந்த விஷயங்கள் தான் சொல்லிட்டு வர்றாங்க. யார் வந்து உண்மையான விரைநேசர், யாருக்கு அல்லாஹு தஆலா உள்ரமா ரகசியமான விஷயங்களை திறக்கிறானோ, சில விஷயங்கள் என்ன செய்யறான், தன்னுடைய பார்வை அல்லாஹ் தன்னுடைய கவனத்தை பார்வையை யாரின் பக்கம் செலுத்துகிறானோ அப்படிப்பட்டவர்களுக்குன்னு சில அந்தஸ்துகளை அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதாக பார்த்தோம். அந்த அடிப்படையில தான் இங்க சொல்லப்படுது. ஃபைனல் பாத்தின இதா வாத்த அல்லாஹிர கான தவஹுதன். ஃபைனல் பாத்தின நிச்சயமாக உள்ரங்கமாகிறது, இதா வாத்த அதாவது ஒன்றுபட்டால், வாஃபக தோதுவாக இருந்தால், பொருத்தமாக இருந்தால், அல்லாஹிர வெளிரங்கத்திற்கு பொருத்தமாக இருந்தால், காண அதற்கு பெயர் தவஹுதன், தவஹுத் என்பதாக சொல்லப்படும். தவஹுதன் என்பதற்கு ஷரஹில ரஹ்மத் என்பதாக எழுதியிருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய உள்ரங்கமும் வெளிரங்கமும் சரியாக இருக்குது. உள்ள என்ன அமல்கள் இருக்குதோ, உள்ள என்ன சிந்தனைகள் இருக்குதோ அதே தான் வெளிரங்கத்தில் இருக்கு. இந்த ரெண்டும் இருக்கும்போது அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவருக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரிய ரஹ்மத். சரி, இதா ஹாலஃபஹு இலல் ஹக்கி, இதா ஹாலஃபஹு இந்த ஹூ லமீர் லாஹிருக்கு போதும், பாத்தின் உள்ள இருக்க ஹாலஃபுடைய ஃபாயில் பாத்தின், அதாவது பாத்தினானது லாஹிருக்கு மாற்றம் செய்தால் இலல் ஹக்கி ஹக்குடைய விஷயத்திலே கான வஹதத்தன் அது வஹதத்தாக இருக்கிறது. வஹதத் என்றால் தனிமை, உஸ்லத் என்பதாக எழுதப்பட்டிருக்கு. அதாவது தனிமையில் இருக்கிறது. இப்படி என்ன அர்த்தம் சொன்னா, ஹக்குடைய விஷயத்துல அவருடைய உள்ரங்கத்தை பார்த்தோம்னு சொன்னா தெளிவா இருக்குது. ஆனா வெளிரங்கத்துல கொஞ்சம் பார்க்கும்போது சில மாற்றங்கள் தெரியுது. மாற்றங்கள் என்றால் அது வந்து பெரிய தவறான விஷயங்கள்னு சொல்ல முடியாது. ஒரு பார்ப்பதற்கு ஒரு இப்படி அதாவது ஒரு பெரிய அந்தஸ்து போல தெரியாத மாதிரி தெரியுது. ஆனால் உள்ரங்கத்தில் அவங்களுடைய இஹ்லாஸ், இரையச்சம் எல்லாம் உயர்ந்ததாக இருக்கு. உதாரணமாக நம்ம அதுக்கு தான் அந்த சஹாபி, ஒரு சஹாபி ஹஸ்ரத் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி சொல்லப்படும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பற்றி சொல்றாங்க. அவங்க எப்படின்னா கான மிசாஹன், ஹஸ்ரத் ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பொறுத்த வரைக்கும், அபூ ஹுதாஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிரிப்பு காட்டக்கூடிய அந்த பழக்கம் உள்ளவங்களா இருந்தாங்க. கொஞ்சம் என்ன செய்வாங்க, சிரித்து பேசி எனது மற்றவங்கள சிரிப்பு காட்டுற மாதிரி பேசுவாங்க. அப்போ இதை பார்த்து ஒருத்தர் சொன்னார், யாரை சொல்லலாம், ஒரு ஹுதாஃபா அபூ ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்களே, ரொம்ப அதாவது கேலி கிண்டல் செய்கிற போல தெரியுது, சிரித்து பேசிகிட்டு இருக்காரு ரொம்ப அப்படின்னு சொன்ன உடனே அது ரசூல் சொன்னாங்க, அவங்கள வந்து என்னது அல்லாஹ்வையும் ரசூலையும் அவங்க விரும்புகிறாங்க, அவங்க விஷயத்தை நீங்கள் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொன்னாங்க. அப்போ வெளியில பார்க்கும்போது ஏதோ மாதிரி தெரியுது, ஆனால் உள்ரங்கத்தில் அவங்களுடைய நிலை இருக்குது, அந்தஸ்து உயர்ந்தது. இது வந்து பொதுவாக இது வஹதா, இது வந்து தனிமையை குறிக்குது. அதே மாதிரி இதா ஹாலஃபு இலல் பாத்திலி, அப்போ அவருடைய வெளிரங்கம் மாறு செய்தால் உள்ரங்கத்தை ஹாலஃப, அதாவது ஹூ அந்த லாஹிரை, ஹூங்கிற அந்த ஹாலஃபாவுடைய உள்ள ஃபாயில் வந்து உள்ரங்கம், அது பாத்தின். பாத்தினானது லாஹிரை மாறு செய்தால் இலல் பாத்திலி, அதாவது பாத்தின் உள்ரங்கமானது லாஹிரை வெளிரங்கத்தை மாற்றமாக நடந்தால், வெளிரங்கத்திற்கு மாற்றமாக இருந்தால் இலல் பாத்தில், பாத்திலின் பக்கம். பாத்திலா அதாவது உள்ள பார்த்தா உள்ளுக்குள்ளே என்ன இருக்கு, இங்க பாத்தில் தான் இருக்கு. வெளியில பார்த்தா ஒரு இதாக தெரியுது, ஆனால் உள்ள பார்த்தோம்னு சொன்னா இஹ்லாசற்ற தன்மை, அதே போல பேரு புகழ், இது மாதிரி பல எது எது பாத்திலான விஷயங்களை குறிக்குமோ அப்படிப்பட்ட விஷயங்கள் உள்ரங்கத்தில் இருக்கு. ஆனால் வெளியில அதுக்கு நேர் மாற்றமா தெரியுது அப்படின்னு சொன்னா கால லலாலத்தன், அது லலாலத் அதாவது வழிகேடாக இருக்கிறது. மூணு நிலை சொல்லியிருக்காங்க. ஒன்று தவஹுத், அது ரஹ்மத், உள்ளே வெளியிலையும் சரியா இருக்குது. ரெண்டாவது வஹ்தத் உஸ்லத், தனிமை, அது வெளியில பார்த்தா ஏதோ அந்த அளவுக்கு தெரியாத மாதிரி தக்குவாதாரி இல்லாத மாதிரி தெரியும், ஆனால் உள்ரங்கத்தில் என்ன இருக்கு, அங்கே தக்குவா நிரம்பி இருக்கும். ரெண்டாவது. மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னா வழிகேடு என்பது ஆகியிருக்கும். அதாவது அது என்னன்னா உள்ரங்கத்துல பார்த்தா எல்லாம் கேடா இருக்கும், வெளியில பார்த்தா அழகா தெரியும். இது பாத்திலான விஷயத்தின் பக்கம், இது வழிகேடு. வஹாதியில் மகாமாத்து முரத்தபத்துன் லி அஸ்ஹாபிஹா வ மௌகூஃபத்துன் அலா அர்பாபிஹா. வஹாதியில் மகாமாத், இந்த அந்தஸ்துகள் இந்த நிலைகள் இருக்கிறதே, முரத்தபத்துன் லி அஸ்ஹாபிஹா, அதனுடைய தோழர்களுக்காக வேண்டி கட்டமைக்கப்பட்டதாக இருக்கிறது. அதாவது அவங்க அவங்களுடைய நிலைக்கு ஏற்ப எனது அவங்களுடைய அந்த நிலைகள் ஏறும். வ மௌகூஃபத்துன் அலா அர்பாபிஹா, இன்னும் அதற்கு தகுதியானவர்களுக்கும் தகுதியானவர்கள் மீது அது நிறுத்தி வைக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்போ அவர்களுடைய நிலைக்கு ஏற்ப அது என்ன செய்யும், மாறிக்கிட்டு இருக்கும். லைசலி கைரி அஹ்லிஹா ஃபீஹா நஃபசுன், அப்போ அது அல்லாதவங்களுக்கு, லைசலி கைரி அஹ்லிஹானா அந்த தகுதி இல்லாதவர்களுக்கு ஃபீஹா அதிலே அந்த மக்காமாத்துல நஃபசுன் எந்த விதமான பங்கும் கிடையாது. வலாலி கைரி முஸ்தஹிக்கிஹா, அதுக்கு தகுதி இல்லாதவர்களுக்கு, அஹ்லிஹானாலும் அந்த தகுதி உள்ளவங்க, லி கைரி முஸ்தஹிக்கா இஸ்தஹிக்கா முஸ்தஹிக்குனாலும் தகுதி உள்ளவர். அப்போ அதனுடைய முஸ்தஹிக் அல்லாதவர்களுக்கு மின்ஹா அதிலிருந்து அந்த மக்காமாத் அந்த அந்தஸ்திலிருந்து எந்த விதமான கஃபசுன் அதாவது எந்த விதமான இடம்பாடும் கிடையாது. அவளுக்கு எந்த விதமான அதில் நுழைவோ அதில் ஒரு சின்ன ஒரு பங்களிப்போ எதுவும் கிடையாது. அப்போ யாருக்கு கிடைக்கும் சொன்னால் உண்மையான முறையில் அந்த நிலைகள் உள்ளவர்களுக்குத்தான் அந்த அந்தஸ்துங்கிறது கிடைக்கும். அது அல்லாதவங்களுக்கு, அதனுடைய சம்பந்தம் இல்லாதவர்களுக்கு அதனுடைய தொடர்போ அல்லது அதனுடைய பங்களிப்போ எதுவுமே அவர்களுக்கு கிடைக்காது. وقال الشيخ الصوفي அப்போ இங்கிருந்து போன அந்த ஷேக் சூஃபி, ஏன்னா அவங்க தான் இந்த விஷயத்தை சொல்லி கொண்டு இருக்காங்க. அந்த நைசாப்பூர்லேருந்து கிளம்பி அங்கே போனாங்க. கான்காக்கில் தேடி அங்கே உள்ள குழப்பங்கள், அங்கே உள்ள விஷயங்கள் எல்லாம் மனசை ரொம்ப பாதிக்கக்கூடியதாக இருக்குதுன்னு சொல்லி வெளிக்கிளம்பி ஒவ்வொருத்தராக சந்திச்சு ஆறுதல் அடையணும்னு சொல்லி வெளிக்கிளம்பி போனாங்க. அந்த சூஃபியுடைய தலைமையில தான் அவங்க தான் இந்த செய்திகளை வரிசையாக சொல்லி கொண்டு வருகிறார்கள். அந்த சூஃபி அவர்கள் சொன்னார்கள், இப்போ வல்லாஹி, அல்லாஹின் மீது சத்தியமாக, எனவே அல்லாஹின் மீது சத்தியமாக, மா ஜால தாலிக்கல் ஹக்கீமு, அந்த ஹக்கீமானவர் நீங்காமல் இருந்தார். யஹ்ஷு, அதாவது நிரப்புவதை விட்டும் நீங்காதவராக இருந்தார். ஆதானனா, எங்களுடைய காதுகளை. அப்ப இந்த இடத்துல ஹக்கீம்ங்கிறது யார் சொல்றாங்க? அபுல் ஹசன் அல் ஆமிரி அவர்களை தான் சொல்றாங்க. அவரை தான் கடைசியாக என்ன செய்றாங்க? நிராசையாகி திரும்பி வரும் பொழுது பாதையில சந்திக்கிறாங்க. அவரின் மூலம் இவங்களுக்கு கிடைச்சது என்னது? ஒரு பெரிய ஒரு திருப்தி கிடைச்சிருக்கு. அதனால சொல்றாங்க யஹ்ஷு ஆதானனா, எங்களுடைய காதுகளை அவர் நிரப்புவதிலிருந்தும் நீங்காதவராக இருந்தார். பிஹாதிஹி, இந்த விஷயங்களை கொண்டு. வமா அஷ்பஹா, எந்த ஒன்று அதற்கு ஒப்பாக இருக்குமோ அப்படிப்பட்ட விஷயங்களை கொண்டு எங்களுடைய காதுகளை நிரப்பக்கூடியவராக இருந்தார். வமா அஷ்பஹானா அந்த நல்ல விஷயங்களுக்கு எதெல்லாம் ஒப்பாக இருக்குமோ, கெட்ட விஷயங்களையோ அல்லது மனசை கலைக்கிற விஷயங்களையோ சொல்லலை, நல்ல நல்ல விஷயங்களா சொல்றாங்க. எம்ல உ சுதூரனா பிமா இந்தஹு, எம்ல உ சுதூரனா, இன்னும் அவர் நிரப்பக்கூடியவராக இருந்தார். சுதூரனா எங்களுடைய நெஞ்சங்களை, சதுருக்கு பன்மை சுதூர், எங்களுடைய நெஞ்சங்களை அவர் நிரப்பிக்கொண்டே இருந்தார், நீங்காமல் நிரப்பிக் கொண்டிருந்தார். இந்த ஹூ, அவரிடத்துல எந்த ஒன்று இருக்கு, பிமா இந்த ஹூனா அவரிடத்துல எந்த ஒன்று இருக்கிறது, அந்த ஹூங்கிறது அமீர் அந்த ஹக்கீமுக்கு போதும். அப்ப அவரிடத்துல எந்த ஒன்று இருக்கிறதோ அதை கொண்டு எங்களுடைய நெஞ்சங்கள் நிரப்பினார்.
ஹத்தா சரர்னா, நாங்கள் மகிழ்ச்சி அடையும் வரை
நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். வன் சரஃப்னா, இன்னும் நாங்கள் திரும்பினோம். இலா முத்தஅஷானா, எங்களுடைய இருப்பிடத்தின் பக்கம், தாஷா அதாவது எங்களுடைய வாழ்க்கை ஸ்தலத்தின் பக்கம் நாங்கள் திரும்பினோம். வகத் இஸ்தஃபத்னா அலா யஸிம் மின்னா ஃபாயிதத்தன் அலீமத்தன். வகத் திட்டமாக, இஸ்தஃபத்னா நாங்கள் பயன்பெற்றோம், அலா யஸிம் மின்னா அதாவது எங்களுடைய நிராசையின் மீது, நாங்கள் அடைந்திருந்த அந்த நிராசைக்கு எதிராக, அலாங்கும் போது இந்த இடத்துல அது நிராசைக்கு எதிராக நாங்கள் பெரிய பிரயோஜனங்களை அடைந்தோம். ஃபாயிதத்தன் அலீமத்தன்னா பெரும் பெரும் பலன்களை அதன் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்டோம்.
லவ் தமன்னைனாஹா பில் குரமி சகீலி வஸ்ஸஈ தவீலி லக்கான ரிபுஹ் மஅனா வஸியாதத்து ஃபி ஐதீனா. அதாவது லவ் தமன்னைனாஹா, பல பலன்களை இலவசமாக நாம் அடைந்தோம். எதை மூலம்? பில் குரமி சகீலி, அதை கனமான சன்மானம், வஸ்ஸாயி தவீலி, நீண்ட முயற்சி செய்து வெற்றி பெற்றிருந்தாலும், லக்கான ரிபுஹு மானா, அந்த லாபம் என்பது நம்முடன் தான் ஆகியிருக்கும். வசியாதத்து ஃபி ஐதீனா, இன்னும் அதிகரிப்பு என்பது நம்முடைய கையிலே தான் ஆகியிருக்கும்.
எந்த வித சுமைகளாக இருந்தாலும் சரி, சிரமங்களாக இருந்தாலும் சரி, அதை தாங்கிக்கிட்டால் தான் என்ன செய்ய முடியும், எங்களுடைய லாபத்தையும் மறுமையுடைய விஷயத்திலையும் எங்களுடைய எல்லா விஷயத்திலையும் உயர்வையும் அடைய முடியும் என்பதை அவருடைய நசீகத்தின் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்பதாக அந்த ஷேக் சூஃபி அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு அவங்களுடைய இடத்தின் பக்கம் என்னது திரும்புகிறாங்க. அப்போ இந்த விஷயத்திலிருந்து நமக்கு பல படிப்பினைகள், பல விஷயங்கள் நமக்கு தெளிவாக சொல்லப்படுகிறது. பொதுவாக ஒவ்வொரு சூஃபியாக்களாக பார்த்து வர்றாங்க. யாரையும் வெளிப்படையை வச்சு என்ன செஞ்சிடாதீங்க, முடிவு செய்யாதீர்கள், அவங்களுடைய உள்ரங்கத்தையும் பாருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அது எல்லாராலையும் அது நடக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. அது யாருக்கு அந்த தர்ஜா அந்த அந்தஸ்து இருக்குதோ அவர்களால் தான் அது முடியும் என்பதாக சொல்லப்படுது. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் எனது உலக விஷயங்களை அறிகிறதுக்காக வேண்டியது ஆர்வமும் தேட்டமும் கொண்டவங்களாக தான் இருக்கிறாங்க. அதை ஒருத்தரை போய் பார்த்தோன்னு சொன்னால் அவரை விட எனது இன்னொருத்தரை பார்க்கும்போது என்ன தெரியுது, ஒருத்தர் இவர் அவருக்கு இவர் பரவாயில்லை என்பது போல தெரியுது. ஏற்கனவே ஒரு ஹதீஸ்ல வர்ற மாதிரி ஒருத்தருக்கு இன்னொருத்தர் என்ன செய்வோம், முன்னால் உள்ளவருக்கு பின்னால் உள்ளவர்கிட்ட போய் பார்க்கும்போது முன்னால் உள்ளவரே பரவாயில்லை போல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எனது நிலைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதாக அந்த ஷேக் சூஃபி அவர்கள் நமக்கு சில விஷயங்களை சொல்லி காண்பித்தார்கள். இறுதியாக அவர்கள் நிராசையாகி திரும்பி வரும் பொழுதுதான் பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடைச்சது. அப்போ எப்பவுமே எனது ஒரு முயற்சியை தொடராக செய்யும் பொழுது நிச்சயமாக பிரதிபலன்கள் என்பது கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ பாதியில விட்டுட்டு என்னது நம்ம நிராசை ஆகிவிட்டோம் என்று சொன்னால் அது நமக்கு தோல்வியையும் இழப்பையும் தான் ஏற்படுத்தும். ஒவ்வொரு விஷயங்களும் கடைசி வரைக்கும் முயற்சிகள் செய்து கொண்டே இருக்கணும். அடுத்ததாக சொல்லும் பொழுது யாரையும் எனது எந்த நேரத்திலையும் இழிவாக கருதக்கூடாது. நம்ம உள்ள உள்ள என்ன செய்யலாம், அவங்கள்ட்ட விஷயங்கள் இருக்கலாம், அதனால எனது யாரையும் தவறாக எண்ணக்கூடாது. அதே போல் நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிலையிலையும், அதாவது அந்தரங்கமான விஷயங்களை வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அல்லாஹு தஆலா யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு தான் இது போன்ற விஷயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் என்ன செய்யுது, நம்ம வந்து உங்களுடைய உலக பற்றற்றவர்களை பார்த்து என்னது நீங்கள் பெரிய பெரிய எண்ணங்கள் கொள்றதான் உங்களை ஏமாற்றக்கூடியதாக இருக்குன்னு சொல்லிட்டு மக்களில் வந்து என்னது இரு வகையாக இருக்கிறாங்க. அதில் ஒரு வகை எந்த நிலையில் இருக்கிறாங்க, இன்னொரு வகை அந்த சூஃபியாக்களுடைய அந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க அவர்கள். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், அவர்கள் அதாவது மக்களில் சிலர் என்ன செய்றாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்கள உள்ள தலைவர்களை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் அது வந்து பிரயோஜனமாக இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஹாஸான கூட்டத்தார்கள் அவர்களும் என்ன செய்கிறாங்க, அரசர்களை பற்றி பெரிய பெரிய கடைக்காலும் பெரிய பெரிய ஆட்களை பற்றி பேசுகிறாங்க. நான் பேசுறதுல என்னது மிக பெரும் ஒரு மாற்றத்தை அதில் காண்றாங்க. என்ன மாற்றம்? இதன் மூலம் அல்லாஹ்வுடைய குதிரத்து எப்படி இருக்குது, அல்லாஹ்வுடைய நக்மத் பிடி எப்படி இருக்குது, அல்லாஹ்வுடைய நியாமத்து எப்படி இருக்குது. அதாவது ஒருத்தர் வந்து ஒருத்தரை பார்த்து எனது படிப்பினை பெற்றுக்கொள்றாங்க. இது நமக்கு வழிகாட்டக்கூடிய விஷயமாக இருக்குது.
அதே மாதிரி இதுல இருந்து ஒரு தெரியக்கூடிய விஷயம், அதான் அல்லாஹ்வுடைய ஆட்சியை தவிர எல்லா ஆட்சியும் ஒன்றுமில்லாமல் போயிடும். அதே மாதிரி நியமத்துகளை சொர்க்கத்துடைய நியமத்து மட்டும்தான் நிலையானது. அதனால் நாம் என்ன செய்யணும், நம்முடைய முன்னோக்குதலை நம்முடைய தயாரிப்புகளை மறுமையின் பக்கம் கொண்டு செல்லணும். உலகத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை, நமக்கு தோணக்கூடிய அந்த கஷ்டங்களை எனது மறுமையை கொண்டு எனது நாம் வெற்றி கொள்ள வேண்டும். குழப்பங்கள் இல்லாத இடத்தை நோக்கி என்ன செய்யணும், நம்ம போகிறது நமக்கு பாதுகாப்பாக இருக்குது. அப்போ அந்த தெளிவுகள் அல்லாஹ்வுடைய அந்த நெருக்கத்தின் மூலம்தான் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி இதில் சொல்லும்போது நம்முடைய செயல்கள் அல்லாஹ்விடத்தில் புகழப்பட்டதாக இருக்கணும் என்று சொன்னால் நாம் அதற்கு தகுதியானவர்களாக நம்முடைய செயல்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதுக்கு குறிப்பாக தான் தொழுகையாளிகளுடைய அந்த நிலையை நமக்கு எடுத்து சொன்னார்கள். இறுதியாக மூன்று நிலைகளை சொன்னாங்க. என்ன, உள்ரங்கம் வெளிரங்கமும் சரியாக இருக்க வேண்டும். அதுதான் ரஹ்மத் அல்லாஹ்வின் புறத்து நமக்கு கிடைக்கக்கூடிய அருளா இருக்குது. அப்போ அதனால நாம் நம்முடைய வெளிரங்கத்தில், அதாவது வெளியில சொல்லுவாங்கல்ல, உள்ரங்கத்திலும் வெளிரங்கம், ஃபிஸ்ஸிர்ரி வல் அலானியா, வெளிப்படையில் நாம் எப்படி இருக்கணும், மக்களுக்கு மத்தியில எவ்வாறு இருக்கணும், அதே மாதிரி என்னது அல்லாஹ்வுக்கு முன்னாடி நம்முடைய அமல்கள் நம்முடைய இபாதத்துகள் எல்லாம் சரி செய்யக்கூடியதாக இருக்கணும். வெளியில ஒரு வாழ்க்கை உள்ள ஒரு வாழ்க்கைங்கிறது சரியானதல்ல. வெளியில் எந்த வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கையை வாழ்றது தான் அதாவது உள்ளுக்குள்ள வாழக்கூடிய நல்ல வாழ்க்கையும் வெளியில வாழக்கூடியதாக இருக்கணும். வெளியில வாழக்கூடிய, வெளியில நாம் காட்டக்கூடிய அதே வாழ்க்கை நல்ல வாழ்க்கையை தான் நம்முடைய உள்ரங்கத்துல கொண்டு வர்றதுக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் உண்மையிலே வெற்றி ஈட்டி தரக்கூடியதாக இருக்கிறது என்பது இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு தெரியக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா ஒவ்வொரு விஷயங்களின் மூலமும் நமக்கு நல்ல படிப்பினைகளை தந்து நம்முடைய அமல்கள் சீராவதற்குரிய கிருபையை அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. நம்முடைய ஒவ்வொரு இலக்கையும் அல்லாஹ்வுடைய மறுமை, அந்த மறுமையை அடைவதே நம்முடைய அசல் நோக்கமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.